மைனாரிட்டி பாஜக அரசை.
வாரிய திருத்த சட்டத்தை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். அப்படி திருத்த இவர்கள் நினைத்தார்கள் என்றால் எங்களுடைய
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
வக்ஃப் வாரிய திருத்தச் சட்டம் எனும் பெயரில் இஸ்லாமியர்களின் நிலங்களை அபகரிக்கும் முயற்சியில் ஒன்றிய அரசாங்கம் ஈடுபட்டுள்ளதாகவும், வக்ஃபு வாரிய திருத்த மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தியும் தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இச்சட்டத்தை கண்டித்து தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பில் மாநில பொருளாளர் காஞ்சி இப்ராஹிம் தலைமையில் திருப்பூர் மாநகராட்சி அலுவலகம் முன்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் இஸ்லாமிய சிறுமிகள், பெண்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டதோடு மத்திய அரசுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பினர்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பாக இங்கே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் பதினொன்று பன்னெண்டு ஆகிய தேதிகளில் தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகின்றோம். அதனுடைய அடிப்படையில் தான் திருப்பூர் மாவட்டத்தின் சார்பாக இங்கே ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசாங்கம் சமீபத்தில் வக்ஃப் வாரிய திருத்த சட்டம் என்று ஒன்றை கொண்டு வந்திருக்கின்றார்கள். இந்த வக்ஃப் வாரிய திருத்த சட்டத்தில் பல்வேறு முரண்கள் இருக்கு. அதில் இஸ்லாமிய சமுதாயத்துடைய நலன்கள் பேணாமல் அந்த சொத்துக்களை பாதுகாக்க வழிவகை செய்யாத அதே நேரத்தில் யார் ஆக்கிரமிப்பில் செய்திருக்கின்றார்களோ, எந்த நில மோசடி மாஃபியாக்களிடத்தில் இருக்கின்றதோ அவர்களுக்கு தாரை வார்த்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு சட்ட திருத்தத்தை கொண்டு வருகின்றார்கள். அந்த சட்ட திருத்தத்தில் யாரேனும் பன்னெண்டு வருடம் அந்த வக்ஃபு நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்து அதை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள் என்றால் அது அவர்களுக்குரியது என்று மிகப்பெரிய இந்த சமுதாயத்துக்கு அநீதி இழைக்கக்கூடிய ஒரு சட்டத்தை இன்னைக்கு நிறைவேற்றுவதற்கு துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் மத்தியில் ஆளக்கூடிய இந்த பிஜேபி அரசு மைனாரிட்டியாக இருக்கும்போது கடந்த காலங்களில் இருந்த அந்த பலம் என்பது இப்போது இல்லாமல் கூட்டுக்குழுவை நியமித்து பாராளுமன்ற மற்றும் மேல் சபை ஆகிய எம்பிகளை கொண்டு ஒரு கூட்டுக்குழுவை அமைத்து அதிலையும் பார்த்தீர்கள் என்றால் அந்த கூட்டுக்குழுவுக்குண்டான எந்த ஒரு கடமைகளும் சரிவர செய்யாமல் நேர்மையான முறையில் அரை அறிக்கை தாக்கல் செய்யாமல் எதிர்கட்சிகள் எம்பிகள் அனைவரும் புறணிக்க புறக்கணிக்கப்பட்டு ஆலோசனை கூட்டத்திற்கு எந்த ஒரு முன் மாதிரியான தகவலையும் சொல்லாமல் அவர்கள் அனைவருக்கும் அவருடைய கருத்துக்கள் கேட்காமல் மிகப்பெரிய ஒரு அநீதி இழைக்கப்பட்டு வரக்கூடிய பாராளுமன்ற கூட்டத்தொடரிலே இந்த சட்டத்தை இவர்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஆர்வம் காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இதைத்தான் எதிர்கட்சிகளும் ஆ ராசா எம்பி அவர்களும் கடுமையாக விமர்சித்தார். இந்த கூட்டுக்குழுவிலே எந்த ஒரு ரகசியமும் பேணப்படாமல் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டால் அது கூட்டுக்குழுவினருக்குள்ளே இருக்க வேண்டும். ஆனால் இதில் வெளிப்படையாக வெளியில வந்து பிரஸ் மீட்டில் பேசுகிறார், மற்ற வெளியில பேசுகிறார். இந்த குழுவின் மீது எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லை. இந்த அரசு எப்படி ஆரம்ப காலங்களில் செயல்பட்டதோ அதே போல்தான் இந்த கூட்டுக்குழுவும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகையால் இதை வன்மையாக கண்டிக்கிறோம் என்றாங்க. அப்ப இந்த கூட்டுக்குழு மீதும் எங்களுக்கு நம்பிக்கை இழந்து விட்டோம். எதிர்கட்சிகளை கொண்ட கூட்டுக்குழுவாக இருந்தது.
அப்படி இருக்கும்போது அதிலே ஒரு நியாயம் கிடைக்கும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்த்தோம். ஆனால் அதிலேயும் நியாயம் இல்லை என்பதை நாங்கள் அறிந்து கொண்டுதான் இப்போது தமிழகம் எங்கும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த வக்ஃப் வாரிய திருத்த சட்டத்தை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். அப்படி திருத்த இவர்கள் நினைத்தார்கள் என்றால் எங்களுடைய போராட்டம், இஸ்லாமிய சமுதாயத்துடைய போராட்டம், கடந்த காலங்களில் சிஏ போராட்டம்.
இது முஸ்லிம்களின் எச்சரிக்கை. எச்சரிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். உறுத்துகிறதா, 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 உறுத்துகிறதா? உன் கண்களை எல்லாம் உறுத்துகிறதா?
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.